சிபிஎம் மாநில தலைவர் சொன்ன கருத்து தான் இங்க உள்ள அனைத்து கட்சிகளினுடைய கருத்தும் முரசொலியில நீங்க வந்திருக்கிறதா சொல்ற கருத்து அது அவங்களுடைய இடியமின் ஸ்டைல் ஹிட்லர் ஸ்டைலில் இன்றைக்கு முதலமைச்சர் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதற்கு அது உதாரணமாக இருக்கு இப்ப சட்டம் ஒழுங்கு இந்த தமிழ்நாட்டில் சந்தி அனைத்து எதிர்கட்சிகளும் ஜனநாயக ரீதியாக போராட்டங்களை அறிவிக்கிறாங்க நடத்துறாங்க பேரணிகளை நடத்துறாங்க ஆர்ப்பாட்டங்களை நடத்துறாங்க கன்னட பொதுக்கூட்டங்களை நடத்துவாங்க இதுதான் காலங்காலமாக இருந்து வர்றது இதேதான் திரு ஸ்டாலின் அவர்கள் பத்து ஆண்டுகள் இருந்தப்ப அது குறிப்பாக சொல்ல போனா பழனிசாமி ஆட்சியின் போது கடுமையான கொரோனா கட்டுப்பாடுகளையும் மீறி அவர் அதெல்லாம் மீறி பல்வேறு போராட்டங்களை நடத்திவிட்டு மூன்று நான்கு வருடங்களுக்குள் இப்படி எல்லாம் நடத்துவது தவறு அரசியலுக்காக செய்கிறார்கள் இப்ப இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த கொடுமைக்கு மற்ற கட்சிகள் அரசாங்கம் அதில் சரியாக செயல்படணும் காவல்துறை ஏவல் துறையாக இருக்கக்கூடாது உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் பேரணிகள் நடத்தினா அதையெல்லாம் நாடகம் என்று சொல்வது திமுகவின் கபட நாடகமாக தான் தெரியுது ஏன்னா அவங்க வசனம் எழுதி சினிமா துறையில மற்றும் நாடகங்கள் நடத்தி வந்தவர்களால் அவர்கள் மற்றவர்கள் செய்வதை நாடகம் சொல்லி இன்றைக்கு திமுக தவறான முன்னுதாரணங்களை உருவாக்கி வர்றதுனால தான் தோழமை கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு கடந்த ஒரு வாரமாக அவங்க கடுமையான வார்த்தை பிரயோகங்களை செய்கிறார்கள் எமர்ஜென்சி ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது தான் உண்மை இல்ல சார பத்திலாம் எனக்கு ஒன்றும் தெரியல ஆனா அரசாங்கம் ஏன் இதுல ரொம்ப அச்சமடையுது ஆளுங்கட்சி இதுல ஏன் அச்சமடையுது ஏன்னா அந்த ஞானசேகரன் வந்து திமுக சேர்ந்தவர் அப்படிங்கிற தான் எல்லார் பக்கத்துலையும் சொல்லப்படுகிறது அவர் திமுக மாவட்ட செயலாளராக இருப்பவரும் சரி அமைச்சர்களும் அதை மறுத்தா கூட அவர் திமுகவுடன் நெருங்கிய தொடர்பு உள்ளவராக தான் அந்த கோட்டூர்புரம் பகுதியை சேர்ந்த பலர் வந்து சொல்கிறார்கள் இதுல திமுக இவ்வளவு கெடுபடியாக இந்த ஆட்சி இருப்பதற்கு காரணம் என்னவென்றே தெரியவில்லை இது வந்து ஒரு ஆட்சியின் செயல்பாட்டுக்கு நல்லதல்ல இதுதான் திராவிட மாடலில் இப்படி முதலமைச்சர் எல்லாத்தையும் கண்ணம் பூனை கண்ணை முடிக்கிட்டுனா ஊர் இருண்டு போயிட்டுங்கிற மாதிரி இந்த அவங்களுடைய செயல்பாடு இருக்கு காரணம் மூன்றரை ஆண்டுகளாக ஒரு சரியான செயல்பாடு இல்லை என்பது தான் உண்மை சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பது கேள்விக்குறியாக இருக்குது இங்கே காவல்துறை ஏவல் துறையாக பயன்படுத்துகிறாங்க அதான் உண்மை இன்னும் சொல்லப்போனால் கூலிப்படை அதிகிட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை முதலமைச்சர் இன்றைக்கு கூலிப்படைகள் உருவாவதற்கு மறைமுகமாக ஆதரவு அளிக்கிறாரோ என்கிற அச்சம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கு முதலமைச்சருடைய குடும்பத்திற்கு மாத்திரம்தான் இன்றைக்கு பாதுகாப்பு இருக்கு வேற யாருக்கும் பாதுகாப்பு இல்லை ஏன்னா ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் இந்த போதை மருந்துக்கு புழக்கத்திற்கு ஆளானவர்கள் கூலிப்படைகளாக கொலை செய்கிறது குறிப்பாக இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எல்லோரையும் அச்சுறுத்துகின்ற விதமாக போதை மருந்து பழக்கத்துக்கு அடிமையாகி வருகிறார்கள் அதை கடுமையாக தடுக்க வேண்டும் கடுமையான சட்டங்கள் மூலம் தன்மையான நடவடிக்கை மூலம் என்பதை மறந்துவிட்டு முதல்வர் வேறு திசை திருப்புகின்ற விதமாக இன்றைக்கு திமுக ஆட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இப்படி வந்து அவங்க கூட்டணி கட்சியே அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்குங்கிற அளவுக்கு பேசுகிறார்கள் நிலைமையில் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் எல்லாம் கொந்தளித்து போயிருக்கிற நிலைமையில ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு அப்படின்னு சொல்றதுனால விலைவாசி அதை விட ஐந்து ஆறு மடங்கு ஏறி இருக்கு இந்த ஆட்சி இருநூறு சீட்ல எல்லாம் உறுதியாக ஜெயிக்க முடியாது இந்த ஆட்சி திரும்பி தொடராதுங்கிறத அவங்க கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் சொல்றதுனால பயந்து போய் முரசில தலையங்க எழுதுறாங்க நினைக்கிறேன் திமுக பத்தி தெரியும் ஒரு பக்கம் அவங்க மேடைகள் பின்பக்கமாக பின்புறமா போய் கதை தட்டி சமாதானம் பேசுவதும் திமுகவுடைய ராஜதந்திரங்கிற பேர்ல அவங்க இந்த மாதிரி வேலைகள் செய்வார்கள் ஆனா எனக்கு தெரிந்து அவர்களுடைய இந்த பித்தலாட்டங்கள் ஒன்றும் பழிக்க போவதில்லை உப்பை தின்றவர்கள் தண்ணீர் குடித்துதான் அதற்கான காலம் தொடங்கிவிட்டது என்று நினைக்கிறேன் மாநில அரசு இப்ப நீங்க அண்ணா நகர்ல ஒரு சிறுமி பத்து வயது எட்டு வயது சிறுமிக்கு நடந்த கொடுமைக்காக உயர் நீதிமன்றமே அதுல சிபிஐ எனக்கு சொன்னதுக்கு சொன்னதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் நாங்களே பண்றோம் சொல்லி இவங்க மனு தாக்கல் செய்து அது சுப்ரீம் கோர்ட்டு பல கண்டிஷன் போட்டிருக்காங்க அது மாதிரி நான் நல்ல காவல்துறை அதிகாரிகளை வைத்து இவர்கள் செய்வது இதை விசாரணை செய்வதில் எந்த தவறு இல்லை ஆனால் இவர்கள் விரும்புவது போல அந்த விசாரணை நடக்கக்கூடாது ஏன்னா இன்னைக்கு மாநில அரசாங்கம் அச்சப்படுவதை பார்த்தால் அது சிபிஐ என்கொயரி நடந்தால்தான் மாநில அரசின் தலையீடு இல்லாமல் இருக்கும் காவல்துறை மீது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லா இடத்துலயும் இருக்கு எல்லோருக்கும் இருக்கு ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த சகோதரிக்கு நடந்தது போல இனி தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு கொடுமையான சம்பவம் நடக்கக்கூடாதுங்கிறது தான் எல்லோருக்கும் விருப்பமும் இதில் அரசியல்லாம் கிடையாது எல்லார வீட்லயும் பெண் குழந்தைகள் இருக்காங்க எல்லாருக்கும் அக்கா தங்கச்சி இருக்காங்க பெண்கள் இருக்கு குழந்தைகள் இருக்கு இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது எல்லாம் நல்லா படிச்சு வரணுங்கிற நேரத்தில் அண்ணா யூனிவர்சிட்டியிலே இப்படி ஒரு கொடுமை நடக்கிறதுனா இதனால இந்த அரசாங்கம் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு சரியான திசையில செயல்படுவதை விட்டுவிட்டு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கிற எதிர்கட்சிகளின் போராட்டங்களை நசுக்க முற்படுவதே இந்த அரசாங்கத்தின் ஏழாமையை காட்டுகிறது அதனால சிபிஐ என்கொயரி இதில் அறிவிக்கப்பட்டு நடந்தால்தான் இது நேர்மையாக இருக்க முடியும் என்று எல்லாருடைய எதிர்பார்ப்பால்தான் இந்த கூட்டம் இங்க கட்சியுடைய செயல்பாடுகள் வளர்ச்சிக்கு வளர்ச்சிப் பணிகள் பூர்த்திய கூட்டம் இது மாதிரி ஊடகத்தை சேர்ந்த நண்பர்கள் கேட்கிறப்ப நான் சொல்கின்ற கருத்து தான் அதேதான் ஒரு நாளைக்காக சொல்ற கருத்து இல்லை பொதுவாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கருத்து அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் திரண்டு அதுக்காக ஒரே கட்சியா இருக்கணும்னு அவசியம் கிடையாது ஓரணியில் திரண்டு இன்றைய சூழ்நிலையில இந்த பண மிக்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுக என்கிற தீய சக்தியை வெல்லணும்னா தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அதற்கு சரியான ஒரு தீர்வாக இருக்க முடியும் அதில் திமுகவை தொடர்ந்து ஆட்சியில் விடக்கூடாது என்று நினைக்கிற அனைத்து கட்சிகளுமே நான் இந்த ஒரு எந்த கட்சியுமே குறிப்பிட்டு சொல்லவில்லை அனைத்து கட்சிகளுமே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கருத்து அதை தான் நான் சொல்றேன்னு தவிர எந்த கட்சியோடையும் நான் தொடர்பு கொள்ளவில்லை இருபத்தி ஆறுல ஐயன் கைத்தடியோடு நீங்க திரு உதயநிதி மு க ஸ்டாலின்

மக்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களித்தார்கள் அந்த தேர்தலின் பொழுது திமுக சொன்ன வாக்குறுதிகளில் முக்கியமான வாக்குறுதிகள் அது விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் தொழிலாளர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மருத்துவர்கள் வியாபாரத்தில் உள்ளவர்கள் நெசவாளர்கள் தொழில் செய்பவர்கள் என அனைத்து மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்புக்குமே அவர்கள் சொன்னதை செய்யவில்லை என்பதை உணர்ந்து கொண்டு திமுகவின் கூட்டணியில் இருக்கின்ற பட்சத்தில் அந்த திமுக தோற்க போகிறது உறுதியாகிவிட்டதுனால தான் இந்த சலசலப்பு எல்லாம் உண்டாயிருக்கு இந்த தேர்தலில் உறுதியாக திமுக என்னதான் பாராளுமன்ற தேர்தலில் அப்ப பணனாய் மூலம் அன்றைக்கு மக்களை ஏமாற்றினார்களோ ஏழை எளிய மக்களை அது மூலம் ஏமாற்ற முடியாது அதை தாண்டிய வெறுப்புணர்வு அவர்கள் மேல் வளர்ந்து வருகிறது அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்துவதன் மூலம் திமுகங்கிற தீய சக்தியை இருபத்தி ஆறு தேர்தலிலே வீழ்த்துவதற்கு அதுதான் சரியான வழி அதற்கு அனைத்து இயக்கங்களும் யோசிக்க வேண்டும் என்று சொல்றோம் கொள்கை என்ற பெயரிலே தங்களை தாங்களே தனிமைப்படுத்திக் கொள்ளாமல் திமுகவை தேர்தலில் வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் வருவதற்கு உண்மையான விடியல் வருவதற்கு இங்கே நல்லது ஒரு மக்கள் ஆட்சி வர வேண்டும் என்றால் அதற்கு சரியான தேர்வு தேசிய ஜனநாயக கூட்டணியை அனைத்து கட்சிகளும் ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் உறுதியாக ஏற்றுக்கொள்வார் இல்ல ஒரு ஒரு கடந்த தேர்தல்கள் ஒரு விஷயம் நடக்கலங்கிறதுக்காக இந்த தேர்தலில் முடியாதுன்னு சொல்ல முடியாது காங்கிரஸ் கட்சி எவ்வளவு பலமா ஆட்சியில் இருந்துச்சு தமிழ்நாட்டில் அது திமுக படிப்படியா வந்து வீழ்த்தலையா வெஸ்ட் பெங்கால கம்யூனிஸ்ட் கட்சியோட ஆட்சி எத்தனை ஆண்டுகள் நீங்க கேள்வி முப்பது ஆண்டுகளுக்கு மேல தொடர்ந்து இருந்த ஆட்சி இன்றைக்கு எங்க போனதுன்னே தெரியல அதனால நீங்கள் வந்து சாதாரணமாக தேசிய கட்சியை பாரதிய ஜனதாவை எடை போட்டு விடாதீர்கள் தமிழ்நாட்டில் அவர்கள் சிறுபான்மையிற்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு பொய் பிரச்சாரம் இருந்தது அது மக்கள் உணர்ந்து வருகிறார்கள் அதனால தான் மூன்றாவது முறை மோடி அவர்கள் ஆட்சி முறைப்புக்கு வர முடிஞ்சிருக்கு இது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை இன்றைக்கு மகாராஷ்டிராவில் எவ்வளோதோ விமர்சனங்களாக வைத்தார்கள் இவர்கள் கட்சியை உடைச்சாங்க அவர்கள் பார்லிமெண்டில் பெருசாக வெற்றி பெற முடியலன்னு இன்றைக்கு அங்கே ஒரு எல்லாரும் அவர்களை விமர்சித்தவர்கள் எல்லாம் ஆச்சரியப்படுகின்றவர்களுக்கு அங்கே ஆட்சி நடக்குது பல மாநிலங்களில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி கூட்டணியின் ஆட்சி நடைபெறுகிறது அதுபோல இருபத்தி ஆறு தேர்தல் அடிங்க இருபத்தி ஒன்னுக்கும் பத்தொன்பதுலேயும் அவங்க வாங்கிய வாக்குகளையும் இருபத்தி நாலில் அவங்க வாங்கிய வாக்கு சதவீதத்தையும் நீங்களே ஒப்பிட்டு பாருங்கள் அந்த கட்சியும் வளர்கிறது எங்கள் கூட்டணி பலமாகிக் கொண்டிருக்கிறது உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம்

அவர் ரெட்டையில இருக்கிற காரணத்தினால நீங்க ஏமாந்துட்டு இருந்தீங்கன்னா அவருக்கு காவடி தூக்கினீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அவர் அம்மாவுடைய கட்சிக்கு முடிவுரை எழுதி விடுவார்னு சொல்ற ஏன்னா அவர் சுயநலத்துல தான் அவர் அந்த கட்சியை பயன்படுத்துகிறார் வணிக ரீதியாக பயன்படுத்துறாரு அது வியாபார நோக்கத்தோடு பயன்படுத்தினார் ஏன்னா நாலு வருஷம் அவர் ஆட்சியில் இருந்தப்ப செய்த முறைகேடுகள் ஊழல்கள்லாம் இன்னைக்கு பல மந்திரிகள் மீது தான் மாறி இருக்கிற தவிர பள்ளிச்சாவி இன்றைய வரை தப்பித்து வருவதற்கு காரணமே திமுகவோட ஒரு கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு திமுக தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்காக தனியாக போட்டியிட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தோடு அவர் செயல்படுறார் இருபத்தி ஆறு வரை செய்து கொடுக்கணும்னு கொடுக்கணும் அதுக்கப்புறம் கட்சி இருந்தா என்ன அழிஞ்சா என்ன அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் இருக்காருங்கிறது தான் உண்மை இல்ல அதை பற்றி கூட்டணி சில முக்கியமான கட்சி தலைவர்களோட பேசிட்டு இருக்கோம் வாய்ப்பு இருக்கு அப்புறம் அவர் துரைமுருகன் வீட்டில பணத்தை வச்சு எடுத்ததே பாரதிய தரதா கட்சிக்கிறீங்களா இது போராட்டம் நாங்க வந்து எங்களுடைய எதிர்ப்பை அந்த கொடுமையான நிகழ்வு நடந்த நிலையில் இருந்தே நாங்க பதிவு தான் வருவோம் மற்ற கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவித்துட்டு வர்றோம் தேவையான நேரத்தில் அதற்கான அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டு தேவையான நேரத்தில் அண்ணா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக போராட்டங்களோ ஆர்ப்பாட்டமோ எதையோ தமிழ்நாடு முழுவதும் நடத்தி இந்த அரசாங்கத்துக்கு இன்னும் அழுத்தத்தை கொடுப்போம்

எதனால் அது தள்ளி போகுதுங்கிறது தெரியல அது நீங்கள் அவரிடம் கேட்டாலும் தான் சரியான பதில் கிடைக்கும்